Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் Video தான். எந்த வீடியோனா நம்ம Gv tour சார்பாக வருஷம் வருஷம் ஸ்பெஷலாக நடத்தப்படுற தோதாம் யாத்ரா செகண்ட் பேட்ச் ஜூன் 2025, சரிங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்மளுக்கு வந்து இந்த பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு ட்ரிபிள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு 32,500 ரூபா அண்ட் டபுள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு 35,500 ரூபா. நோட்டட் பாயிண்ட், நம்மளுக்கு 1 இயர் மேலவே இந்த ஒரே ரேட்டை தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஆனால் சர்வீஸ் வந்து ஒரு 2-3 சர்வீஸ் கூட்டியிருக்கோம். அது என்னன்றது உங்களுக்கு நான் வந்து இன்க்ளூட்ஸில் வந்து சொல்கிறேன். நான் என்னதுன்னு நடுவில் ஒரு சிலது வந்து கிரியும் சொல்லுவார். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ தோதாம் யாத்ரா ஜூன் 2025 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 4 ஜூன் 2025 புதன்கிழமை கிளம்பி 15 ஜூன் 2025 ஞாயிற்றுக்கிழமை முடியுது. ஸோ டேஸ் தான் பார்க்கலாம். டே 1 4 ஜூன் 2025 நைட்டு 10 மணிக்கு சென்னை சென்ட்ரலிருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் 5 June 2025 full day train journey தான். அடுத்த நாள் 6 ஜூன் 2025 காலையில் நம்ம 6:30 மணி போல் நம்ம டெல்லி ரீச் ஆகிடுவோம். ஸோ டெல்லியில் நேராக நம்ம பஸ் மூலமாக ஹரித்வார் போக போகிறோம். ஸோ ஹரித்வாரில் கங்கா நதியில் குளிக்கிறோம், குளிச்சுட்டு நம்ம கங்கா ஆரத்தி பார்த்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் 7 ஜூன் 2025 காலையில் நம்ம ஹரித்வாரில் நேராக ரிஷிகேஷ் வழியாக நம்ம குப்தகாசி போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் 8 ஜூன் 2025 குப்தகாசியில் நம்ம கேதார்நாத் பயணம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ட்ரெக்கிங் மூலமாகவோ குதிரையோ டோலியோ போயிட்டு நம்ம கேதார்நாத் கோயில் தரிசனம் பண்ண போகிறோம். ஸோ தரிசனம் பண்ணிட்டு கேதார்நாத்தில் நம்ம டென்ட்டில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 9 ஜூன் 2025 ஸோ காலையில் கேதார்நாத் டைம் இருக்கும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம கீழே வந்து சீதாப்பூரில் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ போன வருஷம் வரைக்கும் நம்ம வந்து குப்தகாசியில் ஸ்டே இருந்துச்சு. ஸோ கீழே இறங்கி கேதர் பண்ணி நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தனால இப்போ சீதாப்பூர் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ காலைல ரெண்டாவது வாட்டி சாமி பார்க்கணும்னா பார்த்துட்டு நீங்கள் பொறுமையாக வந்து ஸ்டே பண்ணிக்கலாம் சீதாப்பூரில். அடுத்த நாள் 10 ஜூன் 2025 காலையில் சீதாப்பூரில் நேராக நம்ம குப்தகாசியில் இருக்க அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு பீப்புள் கோயில் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 11 ஜூன் 2025 பீப்புள் கோயிலேருந்து பத்ரிநாத் போக போகிறோம். பத்ரிநாத்தில் இருக்க விஷ்ணு கோயில் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க மானா வில்லேஜ் பார்க்க போகிறோம். ஸோ மானா வில்லேஜுங்கிற டைமிங் பொறுத்து நம்ம வெளியே இருந்தால் நம்ம ஃபோட்டோ எடுக்க போகிறோம், உள்ளே போக முடியாது. ஸோ போய்க்கு நம்ம பீப்புள் கோயில் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் 12 ஜூன் 2025 பீப்புள் கோயிலிருந்து நம்ம ரிஷிகேஷ் வர போகிறோம். ஸோ வர வழியில் தேவப்பிரயாக், அதாவது அலகநந்தா பாகீரதி ரெண்டா ஒன்று சேர்ந்து கங்கையை மாறுற இடம். ஸோ தேவப்பிரயாக் பார்த்து ரிஷிகேஷ் வர போகிறோம். ரிஷிகேஷில் இருக்க நம்ம லக்ஷ்மண் ஜூலா, ராம் ஜூலா ஏதாச்சும் பிரிட்ஜு பார்க்க போகிறோம். பார்த்துட்டு பக்கத்தில் ராமேஸ்வரம் கோவில், அது பக்கத்தில் இருக்க கீதா பவன், இந்த இடங்கள்லாம் பார்த்துட்டு ஹரித்வாரம் ஸ்டே பண்ண போகிறோம்.
ஸோ அடுத்த நாள் 13 ஜூன் 2025 ஹரித்வாரில் இருக்க சண்டிதேவி கோயில் போக போகிறோம். ரோப் கார் மூலமாக போய் அந்த கோயில் தரிசனம் பண்ணிட்டு திருப்பி அங்கே டெல்லி வர போகிறோம். டெல்லி வந்து நைட்டு 9:30 மணி போல் அதே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். ஸோ அடுத்த நாள் 14 June 2025 full day train journey தான். ஸோ அடுத்த நாள் கடைசி நாள் 15 ஜூன் 2025 காலையில் 6:30 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரல் வந்து சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இதான் டேவைஸ் பிளான். இப்போ இந்த டேவைஸ் பிளான் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா ஷேர் பண்ணணும், இல்லை படிச்சு பார்க்கணும், தமிழ் இங்கிலீஷில் வேணும்னு நினச்சிங்கன்னா பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, இந்த ஆரம் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூடுங்கிறத அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து டேவைஸ் பிளான் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் இதற்குரிய அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து 7000 ரூபாய் வரும். அண்ட் ட்ரிபிள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு ஒரு ரூம் வந்து 3 பேர் ஷேர் பண்ணுவாங்க. அதில் ஒரு டபுள் பெட் அண்ட் ஒரு எக்ஸ்ட்ரா பெட் கீழே வந்து லே பண்ணுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் டபுள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு ஒரு ரூம் 2 பேர் ஷேர் பண்ணுவாங்க. அதில் ஒரு கிங் சைஸ் பெட் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இதில் நோட்டட் பாயிண்ட், நம்ம இதுவரை நிப்பாட்டி வச்சுருந்த இந்த ட்ரெயின் ஃபுட் சர்வீஸை மீண்டும் நாங்கள் வந்து தொடங்குறோம். ஸோ ஒரு சில ட்ரிப்பில் எங்களால் முடியுன்ற இடத்துலலாம் கொஞ்சம் நாங்கள் வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறோம் அந்த சர்வீஸை ஃபுல்லாக. ஸோ அதனால் ட்ரெயின் ஃபுட்டு இதில் சேர்ந்து தான் வரும். அண்ட் இன்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம இன்க்ளூட்ஸில் போகலாம். இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு சென்னையிலேருந்து டெல்லி போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட், மறுபடியும் டெல்லியிலேருந்து சென்னை வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட், இது வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் 3 வேளையும் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஃபுட்டு, தென்னிந்திய உணவு தான் உங்களுக்கு வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து daily 1 litre water bottle and தங்குறதுக்கு ஏசி அகாமடேஷன், அதுக்கப்புறம் ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன், அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு சென்னையிலேருந்தே நாங்கள் வந்து கூட tour மேனேஜர் வந்துடுவோம். அண்டு ஈவன் சென்னையிலேருந்து கேதார்நாத்தை வந்து உங்களுக்கு மேலே வந்து குதிரை பிடிச்சி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு கூட இருந்து கைடிங் பண்ணி மேலே வர உங்களை போய் கூட்டு போய் வர வர எங்கள் கடமை தான். முடிந்தால் ஸ்பெஷல் தர்சன் எங்களுக்கு வந்து அமைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கும் உங்களுக்கு கைட் பண்ணிடுவோம். நீங்கள் பே பண்ணி தாராளமாக வந்து ஸ்பெஷல் தர்சன் கூட பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சண்டி தேவி ரோப்கார் டிக்கெட்டு, சரிங்களா, அதுவும் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அது போக இன்னொரு தமிழ் கைடும் வந்து கூட வருவாங்க. ஸோ அதுவும் இன்க்ளூட் ஆகுது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இன்க்ளூட்ஸில் வருது. அண்ட் அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குதிரை டோலி செலவு எல்லாமே எக்ஸ்க்ளூட்ஸில் வந்துடும். அண்ட் அதே மாதிரி வேறு ஏதாவது ஜீப் சார்ஜஸ் நீங்கள் வந்து தனியாக எடுக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வரும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஷாப்பிங்கோ இல்லை வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது சைட் சீயிங் பிளேசஸ் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா தனியாக ஜீப் எடுத்தீங்கன்னா அதுவும் உங்கள் செலவில் வந்து வரும். சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக வந்து எக்ஸ்க்ளூட்ஸு. அண்ட் இன்க்ளூட்ஸில் சொல்ல மறந்துட்டேன், ட்ரெயின் ஃபுட்டும் இதில் இன்க்ளூடட் தான். அது வந்து மறுபடியும் மாட்டேன். அதாவது சென்னையில் நம்ம நைட் ட்ரெயின் ஏறுவோம், அன்னைக்கு கிடையாது. அதுக்கு அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் அந்த ஒன் டே ஃபுல்லாக சாலிடாக ட்ராவல் பண்ணுவோம் ட்ரெயினில். அந்த ஒன் டே ஃபுல்லாக பேக்கடு இதுதான் கொடுப்போம் சாப்பாடு. அண்ட் அதே மாதிரி ரிட்டர்ன் வரப்போ அதேமாதிரி உங்களுக்கு பேக்கடே வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ மறுபடியும் வந்து உங்களுக்கு அந்த சர்வீஸ் வந்து மீண்டும் தொடங்கியிருக்கும். அண்ட் அதே மாதிரி இன்னொரு நோட்டட் பாயிண்ட் பொறுத்தளவுக்கு 120 நாள் முன்னாடி இருந்த அந்த டிக்கெட் புக்கிங் இப்போ 60 நாள் ஆக்கியிருக்காங்க. அது போக இந்த ஏரியாவும் கொஞ்சம் டிமாண்டான ஏரியா தோதாம் அப்படின்றது. ஸோ அதனால் புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ புக் பண்ணிக்கோங்க. ட்ரெயின் டிக்கெட்ஸ் வந்து அவைலபிள் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான். ஸோ புக் பண்ண நினைக்கிறவங்க நம்ம கூட சேர்ந்து இந்த கேதார்நாத் தர்ஷன் பண்ணணும்னு விரும்புகிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி ட்ரெயினில் மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கும் உங்களுக்கு கைட் பண்ணுவோம், என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோ அதுவும் கொடுத்துருவோம். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு வந்து ட்ரெயின்லேயும் 3 டயர் 2 டயர் வேணாலும் மாற்றிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அது கூட டிஃப்ரென்ஸ் ஃபேர் பே பண்ணால் போதும். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். ஹர் ஹர் மகாதேவ்.